இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். இப்போ இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ஹாட்டான நடிகை அப்படின்னு சொல்லலாம். அது இல்லாமல் வந்து இதுக்கு முன்னாடி படம் பார்த்தீங்கன்னா எல்லாமே யூ படமாக நடிச்சிருந்தாங்க. திடீர்னு டக்குன்னு ஏ படமாக மாறிடுச்சு ஒரு படம். என்ன படம் அப்படின்னா ஆடை. ஆமாம், அந்த படத்தோட ஹீரோயின் அமலா பால் என்னோட ஃபேவரட் ஹீரோயின் கூட சொல்லலாம். ஸோ அவங்கள பற்றி ரெண்டு விஷயம் வந்து சூப்பராக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, என்னோட மூன்றாவது கண்ணை திறந்து வச்சவரே இவர் தான் அப்படின்னு சொல்லி ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. என்ன விஷயம் அப்படின்னா, ஸோ அமலா பாலுக்கும் ஏஎல் விஜய் அவர்களுக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலில் கல்யாணம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழு என்ன ஆச்சுன்னா சின்ன மனக்கசப்புனால வந்து பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா ஏஎல் விஜய் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் பார்த்து படத்தில் பிஸியாக இருக்கார், இன்னொரு பக்கம் வந்து கல்யாணம் பண்ணிட்டு அவரும் அவர் லைஃப் செட் பண்ணிட்டாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அமலா பால் வாழ்க்கை கேள்விக்குறியா ஆயிடுச்சா என்னன்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து மேக்ஸிமம் படத்தை வந்து நான் அவாய்ட் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எனக்கு வந்து ஒரு அழகான ஒரு கல்யாணம் பண்ணிட்டு ஸோ அழகான ஒரு குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசை அப்படின்றதையும் முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்யாண வாழ்க்கை இப்படி போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேஜில் என்ன ஆச்சு அப்படின்னா, ஸோ அது எல்லாத்தையும் தாண்டி வந்து திருப்பி பேக் டு ஃபார்ம்ன்ற மாதிரி திருப்பி தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்து நிறைய படங்கள் வந்து கமிட் ஆகி பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் ஆடை இந்த மாதிரி ரெகுலராக நிறைய படங்கள் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வச்சுக்கோங்களேன், ஸோ இதுக்கெல்லாம் வந்து காரணம், அதாவது ஒரு ஸ்டேஜில் வந்து வெக்ஸ் ஆகிட்டு திரும்ப வந்து என் வாழ்க்கையை ரீஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ வந்து அமலா பால் வந்து ஒரு காதலில் இருந்து விழுந்திருக்காங்களாம் திரும்பவும். ஸோ அவங்களால தான் என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, திரும்பவும் இந்த ரீஃப்ரெஷ் ஆகி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்னால் திரும்ப வந்து ஒரு நிலைமைக்கு வந்து வர முடியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளோ நாள் என் கூட இருந்தாங்க எல்லாருமே அப் யார் அப்படின்னா, ஸோ எனக்கு எது பண்ணாலும் சப்போர்ட் பண்ணுறி, ஸோ எது எது சொன்னாலும் வந்து எனக்கு ஃபேவராக பேசிகிட்டு இருந்தா இருந்தாங்க. பட் ஆனால் அவங்க என்கிட்ட இது வரைக்கும் எந்த ஒன்றுமே சொன்னதில்லை. பட் ஆனால் இவர் தான் என்னோட மூன்றாவது கண்ணை திறந்து வச்சிருக்காரு. என்ன என்கிட்ட இருக்கிற குறையெல்லாம் சொல்லி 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 என்ன ஆச்சு அப்படின்னா, ஸோ என்னை திருத்திக்கிற மாதிரி என்ன பண்ணியிருக்காருன்னா என்னை வந்து ரீது பண்ணியிருக்காரு. ஸோ அதனால் வந்து அவர்னால தான் இப்போ நான் இந்த நிலமையில இருக்கேன். இப்போ நிறைய படங்களும் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ ஃபுல் சப்போர்ட் எனக்கு பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மீண்டும் காதலில் விழுந்த அமலா பால் எப்போ கல்யாணத்துக்கு வந்து விழுவாங்க அப்படின்றத கொஞ்சம் பொறுத்து தான் பார்க்கணும். அவர் யார் அப்படின்னு சொன்னால், அவர் யார் எனக்கு ஒன்றும் தெரியலையே. கண்டிப்பாக அப்படியே சீக்கிரமாக வந்துடும் நினைக்கிறேன். ஸோ சூன் எத்தனை பேர் அமலா பாலோட கல்யாணத்துக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆடை ப்ரெஸ் மீட் அது பயங்கரமாக போச்சு. ஸோ அதில் வந்து நிறைய கான்ட்ரவர்ஷியலான விஷயங்கள்லாம் பற்றி பேசினாங்க. அதில் இன்னொரு சூப்பரான விஷயமும் சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, ஸோ ஒரு படம், அந்த படம் வந்து ரொம்ப ஃபேமஸ், உலக லெவலில் ஃபேமஸ் ஆச்சு, இல்லை இந்திய லெவலில் ஃபேமஸ் ஆச்சு அப்படி தான் சொல்லுவோம். அந்த படம் வந்து வந்ததுக்கப்புறமா அந்த ஹீரோயினுக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு பேர் வாங்கி கொடுத்துச்சு. இவ்வளோ நாளாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலாக ஒரு ஹீரோயினா என்ன பண்ணுவாங்க அப்படின்றது மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் இந்த படத்தில் தான் அவங்களோட முழு நடிப்பு திறமையை வெளிப்படுத்தி அவங்க வந்து இண்டஸ்ட்ரியில் ஒரு நல்ல பேர் எடுத்தாங்கன்னு கூட சொல்லலாம். ஸோ என்னத்துக்கு கெஸ் பண்ணியிருப்பீங்க? எஸ், நடிகர் திலகம். ஆமாம், அதாவது நம்ம கீர்த்தி சுரேஷ் நடிச்சாங்க இல்லையா? ஸோ அந்த படம் இனிஷியலில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அமலா பாலுக்கு தான் சான்ஸ் கிடச்சதாமா. பட் அமலா பால் வந்து அப்போதைக்கு பர்சனல் இஷ்யூஸில் இருந்தனால வந்து அந்த படத்தில் கமிட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒருவேளை அமலா பால் இந்த படத்தை நடிச்சிருந்தா எந்த அளவுக்கு டெடிகேஷனாக நடிச்சிருப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை கீர்த்தி சுரேஷ் ஃபேன்ஸ்லாம் இருந்தீங்க அப்படின்னா ஸோ அந்த படத்தில் வந்து அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத நீங்கள் மறக்காமல் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் வந்து கீர்த்தி சுரேஷ் நடிச்சரி அந்த படம் ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா அவங்களோட ஹண்ட்ரட் பர்சன்டோட ஆக்டிங் இப்போ இது எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக கொடுத்துருப்பாங்க. ஸோ எந்த இடத்துல என்ன ரியாக்ஷன் கொடுத்தாலும் கொடுத்துருப்பாங்க.
ஒரு சாவித்ரி மேடம் திருப்பி நம்ம வந்து ஸ்க்ரீனில் பார்த்த மாதிரி ஃபீல் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ரெகுலராக நிறைய படங்கள் நடிக்கணும் நாங்களும் கீர்த்தி சுரேஷ் சின்ன ரெக்வஸ்ட் வச்சுக்கிறோம். அண்ட் அமலாபால் ஃபேன்ஸ் எல்லாம் இருக்கீங்க அப்படின்னா ஸோ ஆடை படத்தோட எக்ஸ்பெக்டேஷன் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி ரெகுலரான அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் தட்டி விட்ருங்க. கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி, கடாரம் கொண்டான் படத்தோட ஹீரோவும் ஆடை படத்தோட ஹீரோயினும் சேர்ந்து நடித்த திரைப்படம் என்ன? Option A Deiva Thirumagal, option B Rajapattai, option C sketch, option D Thandavam. இதில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே உங்கள் மெயில் ஐடி சேர்த்து கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் ஈஸியாக வின் பண்ணலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.